எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும். வாங்க ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு மூணு பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்குங்க. இது ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு போட்டும் வதக்க போகிறோம். ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கினா போதுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டால் உருளைக்கிழங்கு சாப்பிட்டா பிடிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது ரிலீஸ் ஆகுங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை இதில் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு இந்த வெங்காயத்து, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க. தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் மாறிடும். அதனால் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. அதுக்குன்னு ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க, சத சதன்னு ஆகிடும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறது போதுமான அளவுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த வே இது அனலே வேகட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா வந்துடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் ரைஸுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.